வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. மிக முக்கிய வானிலை மாறுதல்கள் அடங்கிய ஆய்வறிக்கை இது. இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வங்கக்கடலில் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதியில் வளிமண்டல சுழற்சி ஒன்று உருவாகி இருக்கிறது. ஒட்டுமொத்த தென்மேற்கு வங்கக்கடற்பகுதி தமிழ்நாடு மற்றும் இலங்கை இடைப்பட்ட வளிமண்டலத்திலும் மேலடுக்கு சுழற்சி உருவாகி இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்த மேலடுக்கு சுழற்சி ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கரையோர பகுதியை ஒட்டி ஒரு மெலிந்த சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி. இந்த கீழடுக்கு சுழற்சி இடைக்கால சுழற்சி தான், இரண்டு நாள் நீடிக்கக்கூடிய கீழடுக்கு சுழற்சி. ஆனால் மேலடுக்கு சுழற்சி ஐந்து நாள் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அது இந்த மாத இறுதியில தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த தென்கடலோரம் நீடிக்கக்கூடிய இந்த கீழடுக்கு சுழற்சி, இடைக்கால சுழற்சி எப்படிப்பட்ட வானிலை மாறுதலை ஏற்படுத்த போகிறது என்று பார்ப்போம். தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாடு வழியாக நுழைவது தடைபட்டிருக்கிறது. காற்று தென்மேற்கு பருவக்காற்று மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக நுழைந்து வட மாநிலங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப கேரளாவிலிருந்து நுழையக்கூடிய ஈரப்பதமிக்க காற்று தமிழ்நாட்டுக்குள் நுழைவது தடை. அப்ப கேரளாவிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பமடைந்து தமிழ்நாட்டுக்குள் வரும். கர்நாடகாவிலிருந்து வருவதும், அதாவது கோவாவிற்கு தெற்கே உள்ள காற்று கர்நாடகா வழியாக, கேரளாவிலிருந்து வரக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகள் வழியாக தமிழ்நாட்டுக்குள் நுழைய இருக்கிறது. தெற்கு ஆந்திர காற்றும் தமிழ்நாட்டுக்குள் நுழைய இருக்கிறது. எப்படி என்றால் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி வெப்ப அலையை குவிக்கப் போகிறது. அதாவது கீழடுக்கிலே அனல் காற்றாக வெப்பமடைந்து வரக்கூடிய காற்றை, வறண்ட காற்றை தென் மாவட்டங்களிலே கூடுதலாக குவிக்க இருக்கிறது.
அதாவது வறண்ட காற்று, நீராவி இல்லாத காற்று, நீராவியும் வளிமண்டல மேலடுக்கில் குறைவாக இருக்கக்கூடிய காற்று, அதாவது சரியான ஒரு ரேஷியோவில் மேகமாக உருவாகக்கூடிய அளவிலே வளிமண்டல சுழற்சி இருந்தும் பயனில்லாமல் வறண்ட காற்றை குவிக்கப் போகிறது. இதன் காரணமாக இன்றைக்கும் நாளைக்கும், அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கு இருபத்தி ஓராம் தேதி, கடந்த சில நாட்களுக்கு முன்பே படத்துடன் விளக்கி இருந்தோம். இன்றைக்கு இருபத்தி ஓராம் தேதி திருநெல்வேலிக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு சார் கூடுதலாக கூட வெப்பம் உயரலாம். உறுதியாக நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் மதுரை, பாளையங்கோட்டை, கோவில்பட்டி, விருதுநகர் மாவட்ட பகுதிகள், அருப்புக்கோட்டை, திருச்சுழி போன்ற பகுதிகள், இந்த பகுதியெல்லாம் சரியாக சொல்லப்போனால் பாளையங்கோட்டைக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் உச்சபட்ச வெப்பம் இன்றைக்கு நிலவும். தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பரப்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அனலையும் தெற்கே கொண்டு போய் குவிக்கப் போகிறது. அதனால கடுமையான ஒரு அனல், வறண்ட காற்று, அனல் காற்று வீசும் மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் இடையே. சரி, அப்படின்னா வேற மாவட்டங்களுக்கு அனல் இல்லையா என்று கேட்கக்கூடாது. அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு அனல் தான். கண்ணை திறந்து வானத்தை பார்ப்பதே உங்களுக்கு பெரிய சவாலாக இருக்கும் மதியம் மாலையில். அந்த அளவிற்கு சூரியனோட உக்கிரமான ஒரு வெப்பம் இன்றைக்கு இருக்கும். காரணம் ரெண்டு, ஒன்று தென்மேற்கு பருவக்காற்று நுழையவில்லை, இன்னொன்று சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விழுந்து கொண்டிருக்கிறது. செப்டம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் தான் இருக்கும் சூரியன் குத்துக்கதிர். இதன் காரணமாக வெப்ப அலை வீசும். இன்றைக்கு தான் அந்த உச்சபட்ச வெப்ப அலை. மதுரை நூற்றி அஞ்சுன்னா மதுரைக்கு தெற்கே நூற்றி அஞ்சு, மதுரை மற்றும் திருச்சிக்கு இடைப்பட்ட பகுதியில் நூறு நூற்றி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்கும். நாமக்கல், சேலம், கரூர் இதெல்லாமே நூறு டிகிரி இருக்கும். தஞ்சாவூரே நூறு டிகிரிக்கு மேலே தான் இருக்கும். புதுக்கோட்டையும் நூறு டிகிரிக்கு மேலே தான் இருக்கும். ஆக ஒட்டுமொத்த தென் மாவட்டம் நூ நூற்றி ரெண்டு நூற்றி நாலு டிகிரிக்கு மேல், மத்திய மாவட்டங்கள் நூறு டிகிரியை ஒட்டி, கொஞ்சம் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் என்ன நூறு டிகிரிக்கு நெருக்கமாக இருக்கும். சென்னை வெப்பம் கூட கொஞ்சம் அனலாகத்தான் தெரியும், கடும் வெப்பமாக இருக்கும் இன்றைக்கு. சரி, வெப்பம் நிறைவடைந்து விட்டது. அடுத்தது நாளை என்னாகும்? இந்த வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்று, அதாவது தென் மாநிலங்களிலே இருக்கக்கூடிய காற்று சுழற்சி கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்கும் பொழுது மேற்கு காற்று கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டிலே நுழைவது அதிகரிக்கும். அதாவது நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். இதனால இன்றைக்கே சென்னைக்கு மழை இருக்கு. நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலை, நாளை இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சென்னைக்கு மழை இருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை இரவிலே டெல்டாவிற்கும் மற்றும் வடகடலோரத்திற்கும் மழை இருக்கு, இடிமழை மாலை இரவிலே. இருபத்தி மூன்றாம் தேதி மாலை இரவு மதுரை முதல் திருவள்ளூர் வரைக்கும் தென் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி, கடலோரம்னா ஒரு கடல் ஒட்டி வராது, அதாவது மதுரைக்கும் அரு அறந்தாங்கிக்கும் இடையேன்னு சொல்லலாம், மதுரைக்கும் காரைக்குடிக்கும் இடையே. அதே போல கடலோர டெல்டாவிற்கு உள்ளே, அதாவது மன்னார்குடிக்கு மேற்கே, திருவாரூருக்கு வடக்கே இந்த பகுதி கண்டிப்பாக இருபத்தி மூன்றாம் தேதி மாலை இரவில் இடிமழை இருக்கு. அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை வடக்கு பகுதியில் இருந்து திருவள்ளூர் வரைக்கும் வடகடலோரம் உண்டு, வட உள்பகுதிகளுக்கு உண்டு, டெல்டாவின் உள்பகுதிகளுக்கு உண்டு, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டங்களுக்கு உண்டு இருபத்தி மூன்றாம் தேதி. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இருக்காது. விருதுநகருக்கு வாய்ப்பு இருக்கிறது, மதுரைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை இரவு, நாளை மாலை இரவு. இருபத்தி மூன்றாம் தேதி கூடுதல் பரப்பிலே, இருபத்தி நாலாம் தேதியும் கொஞ்சம் நல்ல மழை இருக்கு. மூன்று நாள் மழை, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. இருபத்தி மூன்றாம் தேதியை மையமாக வைத்து மாலை இரவு இடிமழை பொழிவு மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கும். டெல்டாவின் உள்பகுதி, வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் இருக்கும். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உட்பட. பெய்யும் இடத்தில் வலுத்து பெய்யும், ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். பெய்யும் இடத்தில் வலுத்து பெய்யும், அருகிலே ஜீரோவாக இருக்கும், அருகிலே ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும். இப்போ புரிகிறதா? இந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மாலை இரவு இடிமழை பொழிவு அறிவிக்கப்பட்டிருக்கூடிய இடம் எதுன்னு புரிந்திருக்கும். அதே போல உச்சபட்ச வெயில் இன்றைக்கு என்று சொல்லியிருக்கிறேன். அது மதுரைக்கும் பாளையங்கோட்டைக்கும் இடையே ஒட்டுமொத்த மத்திய மாவட்டங்கள் வரைக்கும் நூறு டிகிரிக்கு அதிகமாக தான் இருக்கும். பெரும்பாலும் நூறு டிகிரியை ஒட்டி தமிழ்நாடு இன்றைக்கு வெப்பம் அனல் வீசும். அதிகபட்ச வெப்பம் நூற்றி அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் மதுரை திருநெல்வேலி இடைப்பட்ட பகுதி, கோவில்பட்டி அதன் சுற்றுவட்டார பகுதி, அதாவது திருமங்கலம், விருதுநகர், சிவகாசி, அருப்புக்கோட்டை, திருச்சுழி, விளாத்திக்குளம், அதே போல் கழுகுமலை, கயத்தாறு, கடம்பூர், எட்டயபுரம் இந்த பகுதி எல்லாமே அதிகமான வெப்பமாக இருக்கும் இன்றைக்கு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே அதிகமாக தான் இருக்கும். அதுவும் உச்சபட்ச வெப்பம் இங்கே இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஓகே, அடுத்தது இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மாலை இரவிலே மழை அறிவிக்கப்பட்ட இடம் புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சு, இருபத்தாறு வறண்ட வானிலை நிலவும். வங்கக்கடலிலே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி நெருங்கி இருபத்தி ஏழாம் தேதி படிப்படியாக நெருங்கி வரும்.
இருபத்தி ஏழாம் தேதி நெருங்கி வரக்கூடிய அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டு இருபத்தி ஏழாம் தேதியில் இருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். சற்று பரவலான மழை இருக்கும், அளவில் குறைவாக இருக்கும், கூடுதல் பரப்பில் இருக்கும். ஒரே இடத்துல குவித்து கொட்டாம பரவலாக்கி லேசான மிதமான மழை பொழிவாக கொடுத்து கொண்டிருக்கும். இருபத்தி ஏழுக்கு மேல் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஒன் முப்பத்தி ஒன்று, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. பெரிய மழை இருக்காது, லேசாக அரை மணி நேரம் அதிகபட்சமாக பத்து நிமிடம் கூட சில இடங்களில் இருக்கும். அப்படிப்பட்ட மழை வரக்கூடிய மாத இறுதி நாட்கள். அதே போல செப்டம்பர் மாதம் முதல் வாரம் பெரும்பாலும் கடலோரம், டெல்டா, தென்கடலோரம், வட உள் மாவட்டம், வடகடலோரம் தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில உருவாகி உடனே கிழக்கே வந்துவிடும். சரி, செப்டம்பர் எட்டுக்கு மேல் அடுத்த அடுத்த நிகழ்வுகள் மாற்றம் இல்லை. தொடர்ந்து நாம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை போலவே இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை பொழிய போகிறது. அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம் நெருங்க போகிறது செப்டம்பர் அக்டோபரிலே. செப்டம்பர் பத்துக்கு மேல் அக்டோபர் பதினாலுக்குள் எட்டாம் தேதிக்கு மேலேயே உருவாகி பன்னெண்டாம் தேதி வாக்கில் ஒரு நிகழ்வு. இப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நிகழ்வு, அதாவது செப்டம்பர் பத்துல இருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி இருபதாம் தேதிக்குள்ள ஒரு நிகழ்வு, செப்டம்பர் இறுதியில ஒரு நிகழ்வு, அக்டோபர் முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வு, வடகிழக்கு பருவமழை காலம் தொடங்கும் போது ஒரு நிகழ்வு. மூன்று நிகழ்வுகள், மூன்றும் வலிமையான நிகழ்வு. இப்பொழுது வானிலை அறிக்கையில் கொஞ்சம் துல்லியம் கூடி இருக்கிறது, அதை பார்ப்போம். முதல் நிகழ்வு செப்டம்பர் நிகழ்வு விசாகப்பட்டினம் வழியாகவும், இரண்டாவது நிகழ்வு மசூலிப்பட்டினம் வழியாகவும், மூன்றாவது நிகழ்வு நெல்லூருக்கும் மசூலிப்பட்டினத்துக்கு இடையே ஒங்கோல் வழியாகவும் பயணிக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே தென் மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை, தென்மேற்கு பருவ மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. விஜயவாடா, ஹைதராபாத் மற்றும் கோவா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் உச்சபட்ச தென்மேற்கு பருவமழையை வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபரிலே கொடுக்க போகிறது. அதோட தாக்கம் கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் இருக்கும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலையும் செப்டம்பர் அக்டோபர் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வடகிழக்கு பருவமழையும் அதை விட அதிகமாகத்தான் தெரிகிறது. துல்லிய அறிக்கை டீபா தயார் தயாராகிவிட்டது. முடிந்தால் இன்றைக்கு மாலைக்குள் உங்களுக்கு அதை மேலும் தெளிவுடன் தெளிவுடன் சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.